Kottu Melam, டி_ஜானகிராமன், பாகம் 2. அரளிப்பூ மாலையையும் சந்தனத்தையும் கண்டு என்னமோ ஏதோன்னு பயந்துடாதீங்க. விரலுக்கு தகுந்த வீக்கம், அவ்வளவுதான். ஒன்றும் புரியலையே. என்ன புரியல? தியாகி ஐராவதத்துக்கு ஜேன்னு கூப்பாடு போடுறாங்களேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க டாக்டர், நான் மூளையை தியாகம் பண்ணிவிட்டேன். மாரியப்ப பிள்ளைய பாருங்க, என்னமோ பார்லிமெண்ட்டுக்கு செலவு பண்ணுறா போல பண்ணிக்கிட்டு வராரு. இதோட விட்டுருங்கிறீங்களா? 4 ஜதை நாயனம், பொய்க்கால் குதிரை, இன்னும் கூச்சல் போடுறவங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டு, காரம், காஃபி எல்லாம் வாங்கி கொடுத்தாகணும். கடைசியில் என்னடான்னு பார்த்தா துக்கியூண்டு ஊரில் துக்கியூண்டு 7வது வார்டுக்கு மெம்பர். எனக்கு பாருங்க, செலவே இல்லாமல் எல்லாம் ஆயிடுச்சு. இந்த அரளிப்பூ மாலையெல்லாம் சத்தியமாக தம்பிங்க வாங்கி போட்டது தான், நான் காசே கொடுக்கல. கடைசியில் இதையும் சொல்லிப்பிடுறேன், மாரியப்ப பிள்ளைக்கு எதிராக நான் ஏன் நின்னேன்னு தெரியுமா? புத்தி நிதானமாக இருக்கிறவங்க எல்லாமே ஓட்டு கொடுக்கறது, புத்தி நிதானமாக இருக்கிறவங்களையே தேர்ந்து எடுக்கிறதுன்னா புத்தி இல்லாதவங்க கதி என்ன ஆகுறதுன்னு என்னை நிற்க சொல்லி தம்பிகள்லாம் தொந்தரவு பண்ணிட்டாங்க. 1928ஆம் வருஷத்தில் மாரியப்ப பிள்ளை கடையிலே 4 மணு விறகு வாங்கினேன். மீதி 3.5 அணா சில்லறை இல்லை. அப்புறம் வா தரேன்னாரு. இன்னும் கொடுக்க போறாரு. நான் அந்த கோபத்தினாலே அவருக்கு எதிராக நிற்கலை. உள்ளதை சொல்லிப்பிடணும் பாருங்க. சரி, நாளியாச்சு, நான் வரட்டுங்களா? செய்யுங்க. எலெக்ஷன் ஆனதுக்கு காஃபி கீஃபின்னு ஒன்றும் கிடையாதா? அது நீங்கள்லாம் வாங்கி கொடுக்கணும் என்று கழுத்தை ஒடித்து நீட்டி கண்ணை சிமிட்டி விட்டு நகர்ந்தான் ஐராவதம். ஐராவதம் உண்மையாகவே பைத்தியமா என்று டாக்டருக்கு சந்தேகம் வந்துவிட்டது. உள்ளே வந்ததும், பார்வதி, அதோ அந்த பீரோவை திறந்து அடித்தட்டிலே சிகப்பா சின்னதா ஒரு நோட்டு இருக்கும், அதை எடேன் என்று சாவியை கொடுத்தார். 18வது பக்கத்தை புரட்டு என்ன எழுதியிருக்கு? மாரியப்ப பிள்ளை 300 ரூபாய்னு போட்டிருக்கு. போட்டிருக்கிறது என்ன? நான் எழுதினது தான் அது. இது ரொம்ப ரகசியமான தஸ்தாவேஜ், அதனால்தான் உனக்கு காண்பிக்கணும்னு எடுத்து சொன்னேன். இந்த மாரியப்பன் என்னோட வாசிச்சவன். 5ஆம் கிளாஸ் மட்டும் வாசித்து விட்டுட்டான். நான் டாக்டர்னு போர்டு போட்டு தொழில் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எங்கிட்ட தான் வைத்தியம் பார்த்துக்கிட்டு வரான். ஆனால் ஆச்சரியத்தை பாரு, காலனா காசு எனக்கு கொடுக்கணும்னு அவனுக்கு தோணினதே இல்லை. என்னது, வைகுண்டநாதர் சாட்சியாக கொடுத்ததே இல்லை. ஏன் கொடுக்கல? வைகுண்டநாதரை தான் கேட்கணும். எலெக்ஷனில் ஏக செலவு பண்ணியிருக்கிறாரே, எனக்கு கொடுக்க தோணலை, அவ்வளவுதான். நீங்கள் 300 ரூபா ஆகிற வரையிலையும் அவரை சும்மாவா விட்டு வச்சிருந்தீங்க? இன்னமும் சும்மா தான் விட போகிறேன்.
எதுக்காக? பார்வதி, நான் பணம் வரலைங்கிற கோபத்தினாலே சொல்லலை. மனிதன் எப்பேற்பட்டவன்னு சொல்றதுக்காக தான் இதை எடுத்து காமிச்சேன். இன்னமும் எனக்கு புரியலை, இவ்வளவு செலவு செய்கிறவர் ஏன் உங்களுக்கு பணம் கொடுக்கல? அதை தான் நான் இப்போ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் கேட்கலையா? பில் ஒழுங்கா அனுப்பியிருக்கிறேன். இப்போவும் நீங்கள் தானே டாக்டர் அவருக்கு? இப்போவும் நான் தான். அவர் வரபோது வாயை திறந்து கேட்கக்கூடாதா? பில் அனுப்பிச்சாச்சு, வாயை வேற திறக்கணுமா? கடன் கேட்காம போச்சுன்னு வசனம் சொல்லுவாங்க. சில ஆளுங்க கேட்டால் ஒழிய கொடுக்க மாட்டாங்க. மாரியப்பன் கேட்டாலும் கொடுக்க போறதில்லை. சாதாரணமாக டாக்டர் என்றால் இந்த காலத்திலே மதிப்பு அதிகம்தான். எந்த உயிரையும் கூண்டை விட்டு போயிடாமல் பிடித்து நிறுத்துகிறவன் டாக்டர். உயிர், உடல் ரகசியம் எல்லாம் தெரிந்தவர். சாமானிய மனிதர்களுக்கு, அதாவது டாக்டர் இல்லாத மனிதர்களுக்கு இல்லாத சக்தி எல்லாம் அவருக்கு உண்டு. ரொம்ப சின்ன டாக்டருக்கு கூட இந்த பெருமை உண்டு. அதனால்தான் டாக்டரிடம் ஒரு மரியாதை, பயம் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு டாக்டரை 300 சொச்ச ரூபாய்க்கு நாமம் சாத்தலாம் என்று மாரியப்பன் முடிவு கட்டிவிட்டான். மாரியப்பன் என்ன கருமியா? ஐராவதம் சொன்னாப்புலே துக்குனியூண்டு ஊரிலே துக்குனியூண்டு 7வது வார்டுக்கு பார்லிமெண்ட்டுக்கு செலவு பண்றா போல பண்ணிவிட்டான். என்னை கண்டால் கொடுக்க வேண்டாம் என்று தோன்றியிருக்கிறது அவனுக்கு. அவ்வளவுதான். உங்களை கண்டால் மாத்திரம் அப்படி தோணுவானேன் அவருக்கு? பார்வதி, அதிர்ஷ்டம் என்று சொல்கிறார்கள். அந்த வார்த்தை பல பேருக்கு பிடிக்கிறதில்லை. சோம்பேறிகளின் மந்திரம் என்று நினைக்கிறார்கள். சோம்பேறிகள் சொல்லி சொல்லி அந்த வார்த்தைக்கே கெட்ட பெயர் வந்துவிட்டது. ஆனால் எனக்கு அந்த வார்த்தை தான் உயிர். மனிதனுக்கு தன் முயற்சி அவசியம் என்பதை ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் முயன்றால் மனிதன் 100 மைல் வேகத்தில் ஓட முடியும். அதற்கு ரயிலும் விமானமும் வேண்டும். தானாக இந்த உடம்பை வைத்துக்கொண்டு அந்த வேகத்தில் ஓடுவதற்கு தவம் வேண்டும். தவம் செய்ய நீண்ட வாழ்வு வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் இந்த சக்திகள் கிட்டுமா? என்னை போன்ற சாமானியமான மனிதர்களுக்கு அதிர்ஷ்டம்தான் தேவை. அசாதாரணமான திறமையும் சக்தியும் உள்ளவர்கள் சொந்த முயற்சியால் முன்னுக்கு வந்து விடுகிறார்கள். அப்படி இல்லாத என்னை போல் ஒத்தவர்களுக்கு நான் சொன்ன அதிர்ஷ்டம்தான் வேண்டும். அது எனக்கு கிடையாது. இருந்திருந்தால் அது மாரியப்பன் காதில் போய், ஏண்டா பயலே, டாக்டர் பணத்தை இன்னும் கொடுக்கல என்று கட்டாயமாக கேட்டிருக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பி நாளை ஓட்ட வேண்டும் என்கிறவர்களில் நானும் ஒருவன்.
மாரியப்ப பிள்ளை 300 ரூபாய் கொடுக்காவிட்டால் குடிமுழுகி போய்விடாது. உங்களுக்கு என்ன அதிர்ஷ்ட குறைவு வந்துவிட்டது இப்போது? இதோ பாரு, கல்யாண பத்திரிகை வந்திருக்கிறது. இது யாரு? கர்னல் சுந்தர தாண்டவனா? அவன் மகளுக்கு கல்யாணம். மருமகன் யாருன்னு பாத்தியா? Maruthavanan MA IAS sub collector. நீ என்ன நினைக்கிற? ரெண்டு இடமும் பெரிய இடம்தான். இந்த சுந்தர தாண்டவன் எனக்கு ஒரு வயசு சின்னவன். 42 வயசாகிறது. எங்கள் அண்ணன் தான் அவனுக்கு மிலிட்ரியிலே வேலை பண்ணி வச்சாரு. அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் ஆண்ட காலத்திலே நாமெல்லாம் இராணுவ ஆஃபீஸராக ஆகிறதுன்னா ஜலஸ்தப்னம் வாயுஸ்தப்னம் பண்ணுகிற மாதிரி தான். அண்ணன் மனசு வச்சாரு, தாண்டவன் மிலிட்ரி ஆயிற்றார். அவன் புத்திக்கும் சாமர்த்தியத்திற்கும் எடை போட்டு வேலை கொடுக்கறதுன்னு ஆரம்பிச்சா அதை நான் சொல்லுவானேன்? ரயில் போர்ட்டர் எல்லாம் சண்டைக்கு வந்துடுவாங்க. அதாவது அவன் அப்பன் இருந்த நிலையிலே சொல்றேன். இப்போ அவன் கெட்டிக்காரனா மாறியிருக்கலாம். என்ன சிரிக்கிற? நீ யானும் சிரிக்கிற இந்த மாதிரி வேடிக்கையா பேசுறேன்னு. பேசிட்டு தான் நான் பெருமாள் கோயில் தேர் மாதிரி இருந்த இடத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். இல்லாட்டி நானும் இப்போ கர்னலாக இருக்க வேண்டியவன் தான். யாராவது ஆஃபீஸரை பார்த்து ஏதாவது இந்த மாதிரி பேசினீங்களாக்கும்? ஆஃபீஸர்கிட்ட பேசல, ஆஃபீஸர் பொஞ்சாதி கிட்ட பேசினேன். பிடிச்சது சனி, வேற யாரும் இல்லை. எங்கள் அண்ணிக்கிட்ட தான், என் கூட பிறந்த அண்ணன் பெஞ்சாதி கிட்ட தான் பேசினேன். இந்த தாண்டவன் என் அண்ணிக்கு அத்தை மகன். அண்ணார் அப்போ மீரத்திலே இருந்தார். அண்ணி ஊருக்கு வந்திருந்தா. நான் இன்டர் பரீட்சைக்கு போயிட்டு இருந்தேன். அண்ணி ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு அந்த தாண்டவன் வந்து சேர்ந்தான். அவனையும் கூட அழைச்சிக்கிட்டு அவனை மிலிட்ரியிலே இழுத்து விடுறதா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க அண்ணி. சாப்பிட்றப்போ வேடிக்கையாக பேசிக்கிட்டு இருந்தேன் நான். மிலிட்ரி டிபார்ட்மெண்ட்டு கிட்டே அண்ணி ஆளாவே போயிடும் போல் இருக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னேன். உலகத்தில் எப்பவும் அண்ணிங்களே ஒரு தனி ஜாதின்னு எனக்கு எண்ணம். கொழுந்தன் சொல்கிறதெல்லாம் அவங்களுக்கு தேனாக இருக்கும். பெத்த புள்ள மாதிரி கொழுந்தனை மதிக்கிறவ அண்ணிதான்னு எனக்கு தீர்மானம். எங்கள் அண்ணியும் அப்படிதான் இருப்பாங்க. ஆனால் அந்த சமயத்தில் அண்ணி சிரிக்கலை. மொழு மொழுன்னு அம்மா கிட்ட போய் பிடுங்கி தின்னுக்கு கிளம்பிட்டாங்க. அம்மா, நாங்கள் என்னம்மா பண்ணுவோம்? அவங்கவுங்க தலையெழுத்துப்படி தானே நடக்கும். உங்கள் பெரிய பிள்ளைக்கும் கத்தியும் கபடாவும் எடுத்து சண்டை போட்டு பொழக்கணும்னு இருக்குது. எப்படியோ வயிற்றை வளர்க்கிறோம். காக்கி சட்டை தான் எங்களுக்கு குலதெய்வம். அதுதான் எங்களுக்கு சோறு போடுது. அது ஒன்றும் ஈனாயமாக கௌரவ குறைச்சலாக படலை. அவங்க அவங்க மனுஷங்களை அவங்க அவங்க கவனிச்சுக்கிறதும் என்ன தப்பு? மறுபடியும் சொல்கிறேன், தின்ன உப்புக்கு உழைக்கிறாங்க அவங்க. அந்த மாதிரி வேலை ஈனாயமாக படலை அவங்களுக்கு. அப்படி நினச்சிருக்கிறவங்க வேற வேலைக்கு போகட்டுமே, இந்த உலகம் எவ்வளவோ பெருசு, அப்படி இப்படின்னு பொரிஞ்சு கொட்டிப்பிட்டா. நான் அப்படியே பிரம்மை பிடிச்சா போல உட்கார்ந்துப்பிட்டேன். அப்போ அம்மா கூட சொன்னாங்க, என்னம்மா சொல்லிப்பிட்டான் சிறுசு, அண்ணியாச்சேன்னு வேடிக்கையாக பேசிட்டான், நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், தவறுதெல்லாம் ஒன்றும் சொல்லிவிட்டதா தெரியலையே அப்படின்னு சொன்னாங்க அம்மா. வேடிக்கையாவது என்ன, பச்சை குழந்தையா, இடம் பொருள் ஏவல் இருக்கு எல்லாத்துக்கும் என்று திரும்பினாள் அண்ணி. அடி அம்மாவே, என்னென்னமோ பேச கிளம்பிட்டியே. ஏய் துரைசாமி, தொடப்பக்கட்டை, உனக்கு குட்டிச்சுவருக்கு ஆவுராப்பிலே வயசாச்சே, நாக்கை அடக்கி ஏண்டா பேச தெரியலேன்னு அம்மா என்னை கோவிச்சுக்கிட்டாங்க. அண்ணியை ரயில் ஏற்றி விடும்போது மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். அண்ணி முகம் கொடுத்தே பேசலை. போய் என்ன வத்தி வச்சாங்களோ, அண்ணன் 6 மாதம் காகிதமே போடலை. அப்புறம் 1 வருஷம் காத்துக்கிட்டு இருந்தேன். சரி, காக்கி சட்டைக்கு நாம் கொடுத்து வைக்கலேன்னு டாக்டருக்கு படித்தேன். கர்னல் அதிர்ஷ்டம் மலை ஏறிடுச்சு. அதிர்ஷ்டம் என்ன செய்யும், நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசியிருக்கணும். அந்த அஜாக்கிரதையை தான் நான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறேன்.